வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள். 6000 சதுரடி DTCP RERA அப்ரூவலோடு பண்ணை நிலம் விற்பனைக்குள்ளது. தார் சாலை ஒட்டியே உள்ளது. பாருங்கள், இந்த தார் சாலை ஒட்டியே உள்ளது. அருமையான இடங்க. பண்ணை நிலம் சூப்பரான இடங்க. யாராவது வாங்கி போர்வெல் அமைத்து நல்ல செடிகளெல்லாம் நட்டு சூப்பராக பராமரிக்கலாங்க. நல்ல அருமையான இடங்க. நீங்கள் பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். தார் சாலை ஒட்டியே உள்ளது. 6000 சதுரடிங்க. DTCP RERA அப்ரூவலோடு உள்ளது. தேக்கு மரங்களும் ஒரு 5 தேக்கு மரங்கள் உள்ளது. அருமையான இடங்க. மண் வந்து சூப்பரான மண்ணுங்க. தார் சாலையை ஒட்டியே உள்ளது. சூப்பராக நீங்கள் பென்ஸ் முள்வேலி அமைத்து நல்லா அருமையாக நீங்கள் மெயின்டைன் பண்ணலாங்க. பண்ணை நிலம் விற்பனைக்கு உள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா சேவூர் பஞ்சாயத்தில் அமைந்துள்ளது இந்த பண்ணை நிலம். DTCP RERA அப்ரூவலோடு உள்ளது. தார் சாலை ஒட்டியே உள்ளது. இந்த அருமையான இடங்க. தேக்கு மரங்கள் 5 மரங்கள் சூப்பராக உள்ளதுங்க. நீங்கள் நடவே தேவையில்லைங்க. தேக்கு மரம் இந்த இடம் வாங்கினாவே போதுங்க, உங்களுக்கு அருமையான இடங்க. தேக்கு மரங்கள் அருமையாக இருக்குது. நீங்கள் மற்ற செடிகளெல்லாம் வைத்து நல்லா பராமரிக்கலாங்க. சூப்பரான இடம். இந்த இடம் வாங்கி நன்றாக பயன்பெறுங்க.